Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பூந்தி லட்டு தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் சொல்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா பிகினர்ஸ் கூட ஈஸியாக இந்த லட்டை செஞ்சிடலாம். நான் இன்றைக்கி கம்மியான அளவில் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த லட்டு ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். லட்டு செய்கிறதுக்கு முதல்ல சர்க்கரையை பாகு வச்சுக்கலாம். அடிகனமான பாத்திரம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நானூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை இது. சர்க்கரையை குக்கரில் போட்டு கையை வச்சு நல்லா லெவலாக லெவல் பண்ணி விட்டுக்கலாம். ஒரே மட்டமாக சர்க்கரையை கையால் தட்டி விட்டுறலாம். இப்போது அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றினாலும் சரியாக இருக்கும். இல்லைன்னா சர்க்கரை மூழ்கும் வரையில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதையே அடுப்பில் வச்சிடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஏழு டு எட்டு நிமிஷம் நல்லா கொதிச்சதுன்னா பாகு வந்துடும். இந்த மாதிரி மரக்கரண்டி யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா கிளறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கைக்கு சூடு வராமையும் இருக்கும். இப்போ பாகு பதம் வந்துருச்சு. இந்த அளவுக்கு கம்பி பாகு வந்தால் போதும். இப்போ அரை மூடி லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். லெமன் ஜூஸ் ஊற்றுறதுனால சர்க்கரை படியாமல் பாகு நல்லா இருக்கும். இப் இதையே வேறு அடுப்பில் மாற்றி வச்சுட்டு அடுப்பில் கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். எண்ணெய் காயறதுக்குள்ளே மாவு கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சர்க்கரை எடுத்து அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்துருக்கிறேன்னா இந்த கடலை மாவோட அளவு கிட்டத்தட்ட முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இதை ஒரு பவுலில் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு கரைச்சோம்னா கட்டி இல்லாமல் ஈஸியாக மாவு கரைச்சிடலாம். தண்ணியை ஒரே அடியாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். கரண்டியில் எடுத்து ஊற்றி பார்த்தோம்னா இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ரொம்ப காஞ்சு கொதி வ ஆவி போய்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த மாவு மெதுவாக எலும்பி வரணும். அந்த சூட்டில் இருந்தால் தான் பூந்தி செவந்தராமல் இருக்கும். இப்போ இந்த பூந்தி கரண்டியில் ஒரு கரண்டி மாவு எடுத்து லேசாக தேய்ச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி மெதுவாக தேய்ச்சி விட்டோம்னா தான் பூந்தி நல்லா மொட்டு மொட்டாக வரும். இல்லைன்னா வால் வாலாக வந்துடும்.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கரண்டியால் தள்ளி பார்க்கும்போது சலசலன்னு சத்தம் வரணும். லேசாக செவந்த மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு பூந்தி செவந்தா போதும். இப்போ எடுத்துடலாம். இந்த பூந்தியை ஒவ்வொரு தடவையும் எடுக்கும்போதும் சர்க்கரை பாகுல போட்டு கலந்து விட்டுறணும். அப்போ தான் பூந்தி நல்லா பாகுல ஊறி வரும். இதே மாதிரி எல்லா மாவையும் பூந்தியாக பொரித்து எடுத்துக்கலாம். பாகுல போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லா மாவையும் பொரிச்சிட்டு பார்க்கலாம். இப்போது இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன்னா இதை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி அரை மணி நேரம் டு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ தட்டை எடுத்து பார்க்கலாம். நல்லா பூந்தி எல்லாம் ஊறி வந்துருச்சு. இந்த மாதிரி பருப்பு மத்து வச்சு மசிச்சு விட்டோம்னா பூந்தி மொட்டு மொட்டாக இல்லாமல் லட்டு பிடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்சி ஜார்லையெல்லாம் போட்டு அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி பருப்பு மத்தை வச்சு நல்லா மசிச்சு விட்டுறலாம். மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இன்னொரு தடவை மசிச்சு விட்டுறலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு உருண்டை பிடிச்சோம்னா லட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போது நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு கரண்டியில் நெய் ஊற்றி அடுப்பில் வச்சிடலாம். இருபது போல் முந்திரி உடச்சி வச்சுருக்கிறேன். அதை போட்டு நல்லா செவக்காக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வந்துருச்சு. இதையே கலந்து வச்சுருக்கிற பூந்தியோடு போட்டுடலாம். நல்லா கரண்டி வச்சு முந்திரி நெய்யெல்லாம் கலக்கும் முறையில் நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு வேணும்னா பச்சை கற்பூரம் கல்கண்டு கூட போட்டுக்கலாம். கை ஈரம் இல்லாமல் இருக்கணும். இப்போ ஈஸியாக உருண்டை நல்லா பிடிக்க வருது. இந்த மாதிரி எல்லா பூந்தியையும் உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாம். எனக்கு இன்றைக்கி முப்பத்தி அஞ்சு லட்டு வந்தது இந்த அளவுக்கு.
லட்டு நல்லா ஜூஸியாகவும் சாஃப்டாகவும் இருந்தது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிடலாம். லட்டு பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. எல்லாத்துக்குமே லட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு ஸ்வீட்டு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக லட்டு நம்மளும் செஞ்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.